திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நான்காம் பத்தில் எட்டாம் திருவாய்மொழி. எம்பெருமானுக்கு வேண்டாத தானும் தன்னுடையவையும் தனக்கும் வேண்டாம் என்பதை தலைவி பாசுரத்தால் ஆழ்வார் பேசுகிறார். இவ்வாறு ஆரம்பிக்கிறது. சிவனும் நான் முகனும் திருமகளும் கூறுகளாக இருக்கும் உடம்பன் குலங்குலமா அசுரர்களை அழியும்படியாக படைதொட்டு எதிரிகளை ஆட்டுவிக்கும் அவனைக் கவராத எனது உடல் நிறம் எனக்கும் ஒரு பொருட்டல்ல. மலர் மாதர் உரை மார்பன் தடவரை தோள் அடலாழி தடக்கையன் கைங்கரியங்களை பிழையாது செய்ய அடியேனை பணிகொண்ட மணிமாயனை கவராத மடநெஞ்சு எனக்கும் ஒரு பொருட்டல்ல. பூதனை என்ற ஒரு பேச்சு அன்பு மிக்க யசோதையாக தன்னை மாற்றிக்கொண்டு தந்த விட நஞ்ச முலை சுவைத்த மிகுஞானச் சிறுகுழவி படநாகட படநாகத்தனை கிடந்த பருவரை தோள் பரம்பொருடன் நெடுமாயனைக் கவராத குணங்கள் எனக்கும் ஒரு பொருட்டல்ல. மடப்பின்னையை மணம் முடிப்பான் வேண்டி விடையேழ் அடர்த்து உகந்த கரை மிகுந்த துவர் நிறமான ஆடையையும் பால் கறக்கும் மூங்கிற் குழாயையும் கோலையும் கையில் கொண்டவனும் தனது உடல் பேணாதவனுமான கண்ணனைக் கவராத எனது உடலின் தளிர் நிறம் எனக்கும் ஒரு பொருட்டல்ல. தனிச்சிறையில் இருந்த சீதையின் கிளர் அரக்கன் தளிர்ச்சிறையில் இருந்த சீதையின் பொருட்டு கிளர் அரக்கன் நகர் இலங்கை எரித்த துழாய் அலங்கல் கமழ் முடியன் கடல் ஞாலத்து கருணை மிக்கானைக் கவராத எனது அறிவு எனக்கும் ஒரு பொருட்டல்ல. அகல் ஞாலத்தவர் அறிய கீதையால் நெறியெல்லாம் கெடுத்துரைத்த நிறைஞானத்து ஒரு மூர்த்தி வாமனன் உருவாகி வஞ்சனையால் நிலங்கொண்ட உபாயங்கள் மிக்க அம்மானைக் கவராத எனது தேஜஸ் எனக்கும் ஒரு பொருட்டல்ல. நரசிம்மமாய்க் கிளர்ந்து எழுந்து இரணியனது அகல் மார்பம் கிழித்து உகந்த கனலாழி வலம்புரியன் மணிநீல வளரொளியானைக் கவராத எனது வரிவளை எனக்கும் ஒரு பொருட்டல்ல. பாஞ்சஜன்னியத்தை கொண்டு பெரும் சத்தத்தினால் பாரத போரில் எதிரிகள் எரிந்து அழியும்படி ஊதி இருநிலத்தின் துயர் தவிர்த்த சிவன் பிரமன் அமரர்கோன் பணிந்தேத்தும் புகழ்மிக்கோனைக் கவராத எனது மேகலை எனக்கும் ஒரு பொருட்டல்ல. மெலிந்த இடையை உடைய போகமகள் உஷை புகழ்த்தந்தை விரல்வாணன் புயம் துணித்து நாகமிசை துயின்வான் போல் உலகெல்லாம் நன்கு உய்ய யோகு அணைவானைக் கவராத எனது உடம்பு எனக்கும் ஒரு பொருட்டல்ல. உயிர் பிரிந்த மலை துண்டம் கிடந்தன போல் பருத்த உடலுடைய அசுரர் குழாமை பல துண்டங்களாய்த் துணித்து உகந்த சிவன் தனி ஒரு கூறமர்ந்து உறையும் உடம்புடையானைக் கவராத எனது உயிர் எனக்கும் ஒரு பொருட்டல்ல. இவ்வாறாக முடிக்கிறார் இந்த நான்காம் பத்தில் எட்டாம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.